கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் பங்கு தந்தை ஸ்டார்வின் தலைமையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை காட்சிப்படுத்தும் வகையில் சிறிய குடில்கள் அமைக்கப்பட்டு இயேசுவின் பிறப்பை உணர்த்தும் தத்ரூப காட்சிகள் இடம்பெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டார் சவேரியார் பேராலயத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பு திருப்பலி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு இயேசு கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி மகிழ்ந்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தூத்துக்குடி மாநகரில் லயன்ஸ் டவுன், மரக்குடி, மட்டக்கடை, ஃபாத்திமா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்காக பல்வேறு வண்ண விளக்குகளால் அமைக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் கப்பல், ஹெலிகாப்டர், ரோபோ, பச்சை மனிதன் மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா உள்ளிட்ட வாகனங்களில் கண்ணை கவரும் வகையில் மின் விளக்குகள் எரியவிட்டு இன்னிசை ஒலிக்க இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக பனிமய மாதா பேராலயம் வந்தடைந்தனர். இதை பல்வேறு பகுதிகளில் நின்று லட்சக்கணக்கான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதன் பிறகு கிறிஸ்து பிறக்கும் வேத பாடல் ஆலயத்தில் முழங்க திருப்பலிகளின் நிறைவில் இயேசு பிறப்பை அறிவிக்கும் வகையில் குழந்தை இயேசு சொரூபம் காண்பிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து பிறந்தது அறிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித ஜெய ராகினி அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவுக்காக தேவாலயம் பல வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவு 12 மணி அளவில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் மாட்டுத் தொழுவத்தில் வைக்கப்பட்டிருந்த இயேசு கிறிஸ்துவின் குழந்தை இயேசுவை கிறிஸ்துவ பொதுமக்கள் வழிபட்டு சென்றனர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மதுரை சாலையில் மிக பழமையான 100 ஆண்டுகளை கடந்த சிலுவை வடிவில் அமைக்கப்பட்டுள்ள CSI Emmanuel தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் தேவாலயத்தின் குருவானவர் சிறப்பு ஆராதனையை வழிநடத்தி இயேசு கிறிஸ்துவின் செய்தியை வழங்கினார். இதில் பங்கேற்ற கிறிஸ்துவர்கள் இயேசுவின் நாமங்களை ஜெபித்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா அருள் தளத்தில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் இயேசு கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலி, நற்கரணை ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தனர்.